ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதிதாக பிறந்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய தமிழ் மாதமான ஆனி மாதம் எப்படி இருக்குது? ஒவ்வொரு மாதமும் புதிதாக பிறக்கும் பொழுது அந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளுக்கு ஏற்ப கண்டிப்பாக பலன்கள் மாறுபாடு அடையும். ஸோ இந்த தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னா சூரியனுடைய பெயர்ச்சியை அடிப்படையாக வைத்து கணக்கீடு செய்யக்கூடியது. ஸோ சூரியன் உங்கள் ராசிக்கு என்ன பொசிஷனில் போய் அமர்ந்திருக்கிறாரு, என்ன மாதிரியான கிரகங்களோட சேர்க்கை வந்து ஏற்படுத்துகிறாரு, அதன் மூலமாக என்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்றத பற்றி தான் டீட்டெயில்டாக இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். குறிப்பாக துலாம் ராசி என்பவர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விசுவாச வருடத்தினுடைய தமிழ் மாதமான ஆனி மாதம் ஆறாவது மாதம். இந்த ஆறாவது மாதம் ஆனி மாதம் பார்த்தீங்கன்னா ஜூன் 15ஆம் தேதி அன்னைக்கு வந்து பிறந்துருச்சு. ஸோ ஜூன் 15ல் இருந்து ஜூலை மாதம் 16ஆம் தேதி வரைக்குமே உங்களுக்கு சூரியனுடைய பெயர்ச்சியினுடைய அடிப்படையில் கண்டிப்பாக பலன்கள் மாறுபாடு அடையும். ஸோ இந்த காலகட்டங்களில் முக்கியமாக என்ன கிரகங்களுடைய பெயர்ச்சி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 22 புதனுடைய பயிற்சியும், அதை தொடர்ந்து ஜூன் 29ஆம் தேதி அன்று சுக்கிரனுடைய பயிற்சியும் வந்து இருக்குது. ஸோ இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கண்டிப்பாக அதீத பலன்கள் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் துலாம் ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இனி உங்களுக்கு எல்லாமே வெற்றிகள் தாங்க கிடைக்க போகுது. ஸோ நீங்கள் இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்த தடைகள் அனைத்தும் வந்து விலகக்கூடிய நாட்கள் வந்து வந்துடுச்சு. பொதுவாக ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலுமே ஒரு குறிப்பிட்ட காலங்கள் பார்த்திங்கன்னா ரொம்பவே கஷ்ட காலங்களாக வந்து இருக்கும். அதில் துலாம் ராசி நேயர்களுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா கடந்த ஒரு 10 வருடங்களாகவே நீங்கள் மிக மிக கடுமையான ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் எதிர்கொண்டிருப்பீங்க. ஆனாலுமே உங்களுடைய குலதெய்வத்தினுடைய துணையோட இதை எல்லாத்தையும் நீங்கள் ரொம்பவே வந்து சிறப்பாக வந்து கடந்து வந்துட்டீங்க. இனி உங்களுக்கு எப்படி இருக்கும்? கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இனி இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாட்களுமே பொற்காலம் தாங்க. ஏன்னா வருட கிரகங்களுடைய பயிற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால பெருசாக உங்களுக்கு பாதிப்பு அப்படின்றதெல்லாம் எதுவுமே இருக்காது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் கிடைக்காத அத்தனை விஷயங்களுமே உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் வந்து கிடைக்க போகுது. துலாம் ராசி நேயர்களுக்கு ஒரு நல்ல நேரம், நல்ல காலம் வந்து பிறக்க போகுதுங்க. ஸோ துலாம் ராசி என்பவர்கள் உங்களுடைய ஃபேமிலியில் யாராவது இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அதனுடைய பலன்களை நீங்களும் வந்து அடைவீங்க. உங்கள் வீட்டில் யார் துலாம் ராசி உடையவங்க இருக்காங்க அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய நாட்கள் அவ்வளவுமே சிறப்பு மிக்கதாக தான் இருக்குது. சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த நட்சத்திரங்களை உடையவங்க தான் துலாம் ராசி நேயர்கள். ஸோ துலாம் ராசிக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். சுக்கிரன் அப்படின்றவர் சுபத்துவம் பொருந்திய ஒரு கிரகம். குருவுக்கு அடுத்து பார்க்கக்கூடிய சுப கிரகம்னா அது சுக்கிரன் தான்.
அழகு, ஆடம்பரம், செல்வாக்கு, மகிழ்ச்சி எல்லாத்துக்குமே வந்து காரணியாக இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவான் தாங்க. ஸோ அப்படிப்பட்ட சுக்கிரனை ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு சூப்பரான ஒரு பலன்கள் கிடைக்க போகுது. ஏன்னா வருட கிரகங்கள் சனி, ராகு, கேது, குரு எல்லாமே உங்களுக்கு நல்ல நிலையில தான் வந்து இருக்க போகிறாங்க. அதனால் இனி நினைத்த காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு அற்புதமாகவே நடக்கும். ராசிநாதன் உங்களுடைய ராசியே வேற பார்க்குறாரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு விதமான ஏற்றத்தை உங்களுக்கு வந்து கொடுக்கும். என்னதான் கஷ்டங்கள் வந்தாலுமே கூட அதை தாண்டி நீங்கள் வரத்துக்கான முயற்சிகளை வந்து எடுப்பீங்க. கண்டிப்பாக உங்களுடைய முயற்சி வெற்றியடையும். நேர்மையான முறையில் கடினமான உழைப்போடு நீங்கள் இந்த முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பலன் சிறப்பாக இருக்குது. அதிலும் பார்த்தீங்கன்னா 7வது இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசியை சம சப்தம பார்வையில் தான் பார்க்குறாரு. ஏன்னா குருவினுடைய பார்வையும் உங்களுக்கு இருக்குது. இந்த டைமில் ஜூன் 29ஆம் தேதி வரைக்குமே ரெண்டு சுபகிரகங்களுமே உங்களுக்கு அதீத சுபத்துவத்தை தான் வந்து கொடுக்க போகுது. உடல்நிலையிலையும் நல்ல மாற்றம் இருக்கும், கண்டிப்பாக முன்னேற்றம் இருக்கும். நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடியவங்களாம் கவலைப்படாதீங்க. இந்த ஜூன் 29 உங்களுக்கு சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்த்துடலாம். உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும், தீர்க்கமான சிந்தனை உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாத்துலேயுமே நீங்கள் வெற்றிகளை வந்து பார்க்க போகிறீங்க. சுக்கிரனும் குருவும் இணைஞ்சிருக்கிறாருங்க. அவங்க ரெண்டு பேரும் இணைந்து பார்க்குறாங்க. ஸோ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா என்ன விஷயத்தை நீங்கள் எடுத்தாலும் அது சக்ஸஸ் தான். ஸோ நீங்கள் நினைத்த காரியங்கள் நிச்சயமாக வந்து நடக்கும். அதனால் கவலைப்படாதீங்க. 9வது இடத்துல குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால வெளிநாடு போகக்கூடிய யோகமும் இருக்குது. அதாவது வெளிநாடு போய் படிக்கணும் அப்படின்றவங்க, வேலைக்காக போகணும் அப்படின்றவங்க, டூர் போயிட்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஸோ இந்த மாதிரியான ஆசைகள் எதுவும் இருக்குது அப்படின்னா அது எல்லாத்தையுமே இப்போ வந்து நிறைவேற்றிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து சேர வேண்டிய அனைத்து விதமான விஷயங்களும் இப்போ வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. தந்தையின் மூலமாக தாங்க இப்போ நீங்கள் அதீத லாபத்தை பார்க்க போகிறீங்க. அவங்க உங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்க போகிறாங்க. 9ல் இருக்கக்கூடிய குரு சூரியனோடு சேர்ந்து வந்து இருக்க போகிறாரு. ஏன்னா 9வது இடத்துல தான் சூரியன் இப்போ பயிற்சியாகி இருக்கிறாரு. அந்த இடத்துல பார்த்திங்கன்னா சூரியன், குரு, புதன் இது எல்லாமே வந்து சேர்ந்து இருக்க போகிறாங்க. ஸோ இந்த மூன்று கிரகங்களுமே அற்புதமான கிரகங்கள் தான். எல்லாமே வந்து இணைந்து இருக்கக்கூடிய நேரத்தில் துளாராசினியர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 9வது இடத்துல புதன் ஆட்சி பெற்றிருக்கிறாரு. ஸோ குரு சூரியன் 9ல் வந்து இருக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய விசேஷமும் கூட. இந்த ரெண்டு கிரகங்களுடைய விசேஷமான ஒரு பார்வை உங்களுக்கு இருக்குது அப்படின்றதுனால கண்டிப்பாக நிறைய பாக்கியங்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அபரிவிதமான வகையில் வந்து கிடைக்கும். நீங்கள் நினைக்காத நேரத்தில் கண்டிப்பாக அது வந்து கை கொடுக்கும். உங்களுக்கு இந்த டைமில் ரொம்ப ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ராசிக்கு 10வது இடத்துல குரு வந்து போகக்கூடிய நேரத்தில் புதுவிதமான காரியங்களை நீங்கள் ஈடுபடுவீங்க. ஸோ வேறு ஏதாவது வந்து செய்யலாம் அப்படின்ற மாதிரி உங்களுடைய சிந்தனைகள் வந்து மாற ஆரம்பிக்கும். புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்படி புதிய தொழில் அமைதி அப்படின்லாம் பயப்படாதீங்க. ஏன்னா நீங்கள் செய்யக்கூடிய எல்லாமே வந்து சிறப்பாக தான் இருக்க போகுது. வெற்றிகள் வந்து கிடைக்க போகுது. பெருசாக நீங்கள் எந்த விதமான பாதிப்புகளையுமே இனி வந்து பார்க்கவே மாட்டீங்க. இவ்வளோ காலங்களாக வந்து பார்த்துருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் அத்தனை விதமான விஷயங்களுமே உங்களுக்கு சாதகமாக தான் முடிய போகுது.
ஒவ்வொரு கடனாக நீங்கள் வந்து அடைக்க போகிறீங்க. ஏன்னா கடன் சுமையால் பாதிக்கப்பட்டவர்கள் தான் அதிக பேர் வந்து இருக்கிறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பட்ட கடன் அனைத்தும் தீரக்கூடிய நாட்களை வந்து இப்போ நெருங்கிட்டீங்க. ஸோ இனி வரக்கூடிய அடுத்து 2-3 வருஷத்துக்குள்ளே எல்லாத்தையுமே வந்து நீங்கள் கிளியர் பண்ணிடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு டைமிங்காக இருக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு 5வது இடத்துல குரு வந்து பார்வையை வந்து கொடுக்குறாருங்க. 5வது இடம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான இடம். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பார்வைப்படுறதுனால குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ குருவினுடைய பார்வைக்காக தான் நம்ம வந்து காத்துட்டு இருந்தோம். குரு பார்வை கிடைக்கும் பொழுது கல்யாணமாகாதவங்களுக்கு கல்யாணமாகும், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஸோ கட்டாயமாக இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா குரு பார்வை கிடைச்சாதான் இதெல்லாம் வந்து நடக்கும். குரு பலன் நல்லா இருக்கணும், அப்போ தான் இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் சுபகாரியங்கள்லாம் நடக்கும். இவ்வளோ நாளாக தடைப்பட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு புத்திர பிராப்தம் நிச்சயமாக இருக்குது. அதனால் நீங்கள் அதுக்கான முயற்சிகளை எடுக்கலாம். 5ஆம் அதிபதி 5வது இடத்துலேயே வேறு இருக்கிறாரு. ஸோ குருவினுடைய பார்வையும் வேறு உங்களுக்கு வந்து கிடைக்குது. சுக்கிரன் வேறு உங்கள் ராசியை வந்து பார்த்துட்ருக்காரு. இப்படி சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு சப்போர்ட்டிவாகவும் சாதகமாகவும் தான் இருக்குது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் நல்ல ஒரு ஏற்றமான வாழ்க்கையை இனி வாழ போகிறீங்கங்க. அதுவும் ஜூன் 29ஆம் தேதி 8வது இடத்துல சுக்கிரன் மறையிறாரு. சுக்கிரன் 8ல் மறையும் பொழுது உங்களுக்கு நீங்கள் பயப்பட வேணாம். ஏன்னா உங்களுக்கு அது பார்த்தீங்கன்னா அப்போ தான் செல்வாக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்துமே நிச்சயமாக வந்து நிறைவேற்றுவீங்க. ஸோ நீங்கள் என்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் முழுமையாக வந்து செய்து முடிக்க முடியும். கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முன்னேற்றமான ஒரு காலகட்டமாக இது இருக்கும். பண வரவும் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். கண்டிப்பாக துலாம் ராசி நேயர்கள் வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இனி அடுத்து வரக்கூடிய ஒரு 2-3 வருஷத்துக்குள்ள அத்தனை பிரச்சனைகளும் உங்களால் சால்வ் பண்ண முடியும். ஏன்னா கிரக அமைப்புகள், வருட கிரகங்கள் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது. சனினா 2.5 வருஷத்துக்கு அந்த இடத்துல தான் இருக்க போகிறாரு. ராகு கேதுன்னு 1.5 வருஷத்துக்கு இருப்பாங்க. குரு 1 வருஷத்துக்கு இருக்க போகிறாரு. ஸோ இப்படி பாருங்களேன், ஒரு கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2.5-3 வருஷத்துக்குள்ளேயே உங்களுக்கு எல்லாமே வந்து சிறப்பாக இருக்க போகுது. அப்படி பார்க்கையில் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக துலாம் ராசி நேயர்களுக்கு இருக்குது. கூட்டு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா ரொம்ப வெற்றி கிடைக்கும். ஸோ நீங்கள் யார் கூட வந்தாலும் சேர்ந்து வேலை செய்யலாம், தப்பே கிடையாது. அதே திருமண யோகம் இல்லாதவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களாம் கவலையே படாதீங்க. ஏன்னா உங்களுக்கு நிச்சயம் அது கிடைக்க போகுது. நம்பிக்கையோட உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. ஏன்னா அவர் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணும் பொழுது கண்டிப்பாக பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுவடைய ஆரம்பிக்கும் பொழுது நீங்கள் செய்திருக்கக்கூடிய பாவங்களானது தீர்ந்து அவருடைய அருளாசி கிடைக்க பெற்று உங்களுக்கு அந்த ஸ்தானம் நல்லா வலுப்பெற ஆரம்பிக்கும். அப்போ அது நல்ல வலுப்பெறும் பொழுது கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் இருக்குது. ஸோ திரும்ப திரும்ப நான் துலாம் ராசினியர்களுக்கு இதை சொல்லிகிட்ருக்கேன் அப்படின்னு நினைக்காதீங்க.
ஏன்னா நீங்கள் இந்த ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் நான் இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டுட்ருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாம் இருக்கீங்கன்னா இனி அந்த கவலையை விட்டுருங்க. உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் பார்த்தீங்கன்னா ஜூன் 22லேருந்து 24ஆம் தேதி வரைக்குமே சந்திராஷ்டமம் தான் இருக்குது. ஸோ சந்திராஷ்டம நாட்களில் புதுவிதமான முயற்சிகளை தவிர்த்துக்கோங்க. மேலும் அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு ஏதாவது துளசி செடியை வாங்கி கொடுங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் கைகூடி வரும். தொழில் அபரிவிதமான ஏற்றமும் லாபமும் பெறுவதற்கு இது மாதிரியான எளிமையான வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து செய்து பயன்பெறுங்க. இந்த வீடியோ பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் துலாம் ராசினியர்களாகிய நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பார்த்தீங்கன்னா நம்முடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றமும் செய்துட்டு தான் இருக்கும். ஸோ அதையெல்லாம் நீங்கள் பார்க்கறதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.